மிதுன ராசி அல்லது மிதுன லக்கினக்காரர்களே, சவால்கள் எவ்வளவு பெரிதாக இருக்கிறதோ அதை கடந்து வருவதில் கிடைக்கும் பெருமையும் அவ்வளவு அதிகமாக இருக்கும். நாம் காலத்தின் ஒரு முக்கியமான வாசலில் நின்று கொண்டிருக்கிறோம். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் அனுபவங்களும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டின் நம்பிக்கைகளும் ஒன்றோடு ஒன்று கைகுலுக்கும் தருணம் இது. இந்த வாரம் டிசம்பர் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஜனவரி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை வெறும் சாதாரண வாரம் அல்ல. ஜோதிட மொழியில் இதை நாம் பருவகாலம் அல்லது சந்தி என்று அழைக்கிறோம். எனவே அடுத்த சில நிமிடங்களில் நான் உங்களுக்கு மனப்பாடம் செய்த பொதுவான பலன்களை சொல்லப் போவதில்லை. நாம் காரணம் மற்றும் அதற்கான நிவாரணம் பற்றி பேசுவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இந்த கடைசி அத்தியாயம் எப்படி உங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் படியை தீர்மானிக்கப் போகிறது என்பதை நாம் புரிந்து கொள்வோம். கவனமாக கேளுங்கள், ஏனென்றால் ஏனென்றால் கிரகங்களின் இந்த நகர்வு உங்கள் வாழ்க்கையின் அடுத்த பெரிய பாய்ச்சலுக்கு அடித்தளமாக அமையப் போகிறது. வாருங்கள், வானமண்டலத்தின் இந்த நிலையை விரிவாக புரிந்து கொள்வோம். இந்த வாரத்தின் மிகப்பெரிய நிகழ்வு உங்கள் ஏழாம் வீட்டில் நடக்கிறது. ஏழாம் வீடு எதை குறிக்கிறது? இது மற்றவர்களின் வீடு. இது உங்கள் வாழ்க்கை துணை, கணவன் மனைவி, உங்கள் பிசினஸ் பார்ட்னர் மற்றும் உங்கள் பொது பிம்பம், பப்ளிக் இமேஜ் ஆகியவற்றுக்கான வீடு. இந்த வீட்டில் தனுசு ராசி இருக்கிறது. இங்கே இந்த வாரம் நான்கு பெரிய கிரகங்களின் கூட்டம் சேர்கிறது. சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மற்றும் மிக முக்கியமாக டிசம்பர் இருபத்தொன்பது அன்று உங்கள் ராசிநாதன் புதனும் இதே வீட்டில் நுழைகிறார். சற்று யோசித்து பாருங்கள். நான்கு சக்தி வாய்ந்த கிரகங்கள் ஒரே வீட்டில் அமர்ந்தால் அங்கே எவ்வளவு ஆற்றல் இருக்கும்? உங்கள் முழு கவனமும் உங்கள் முழு ஃபோக்கஸும் இந்த வாரம் உங்களை விட்டு விலகி உறவுகள் மற்றும் கூட்டுறவுகள் மீது திரும்பும். இந்த ஆற்றல் மிக அதிகமாக இருப்பதால் இதை சரியாக கையாளாவிட்டால் வெடிப்பு ஏற்படலாம். ஆனால் சரியான திசையில் செலுத்தினால் இது அதிசயங்களை நிகழ்த்தும். இதனுடன் உங்கள் முதல் வீட்டில், அதாவது உங்கள் ராசியில் லக்னத்தில் தேவகுருவான வியாழன் அமர்ந்திருக்கிறார். ஆனால் அவர் வக்ர நிலையில் உள்ளார். வக்ர குரு என்றால் உள்முக ஞானம் என்று அர்த்தம். அவர் உங்களிடம் நில், யோசி, பிறகு முன்னேறு என்று சொல்கிறார். அவர் உங்களை அவசரப்படுவதிலிருந்து தடுக்கிறார். உங்கள் தொழில் ஸ்தானமான பத்தாம் வீட்டில் கர்மகாரகன் சனி பகவான் மீன ராசியில் வீற்றிருக்கிறார். சனி இங்கே என்ன செய்கிறார்? சனி உங்களிடம் கடின உழைப்பை கேட்கிறார். இராயிரத்து இருபத்தி ஆறில் குறுக்கு வழிகள் எடுபடாது என்று அவர் கூறுகிறார். நீங்கள் தவம் போல உழைக்க வேண்டும். சனியின் நிலை வலுவாக இருப்பதால் உழைப்புக்கான பலனும் உறுதியாக கிடைக்கும் என்று அர்த்தம். ராகு உங்கள் ஒன்பதாம் வீட்டில் கும்பராசியில் உள்ளார். ஒன்பதாம் வீட்டில் இருக்கும் ராகு திடீர் பயணங்களையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்துவார். அதே சமயம் கேது உங்கள் மூன்றாவது வீட்டில் சிம்ம ராசியில் உள்ளார். இது உங்களை தைரியசாலியாக்குகிறது. ஆனால் சில சமயங்களில் சகோதர சகோதரிகளிடமிருந்து தூரத்தையும் உணர வைக்கலாம்.
நண்பர்களே, இதுதான் இந்த வாரத்தின் கிரக வரைபடம். ஒரு பக்கம் ஏழாம் வீட்டில் கனமான ஆற்றல், மறுபுறம் பத்தாம் வீட்டில் சனியின் ஒழுக்கத்திற்கான கோரிக்கை. இவை இரண்டிற்கும் இடையில் நீங்கள் சமநிலையை உருவாக்க வேண்டும். இப்போது நாம் நம் மனதை கட்டுப்படுத்தும் மிக வேகமாக நகரும் கிரகமான சந்திரனை பற்றி பேசுவோம். ஏனென்றால் சம்பவங்கள் நடக்கின்றன, ஆனால் அவற்றை நாம் எப்படி உணர்கிறோம் என்பதை சந்திரனே தீர்மானிக்கிறார். இந்த வாரம் சந்திரனின் பயணம் பதினொன்றாம் வீட்டில் தொடங்கி பனிரெண்டாம் வீட்டிற்குச் சென்று இறுதியில் லக்கினத்திற்கு வரும். வாரத்தின் தொடக்கமே அமர்க்களமாக இருக்கிறது. டிசம்பர் இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது, அதாவது திங்கள் மற்றும் செவ்வாய், உங்களுக்கு பொன்னான நாட்கள். டிசம்பர் இருபத்தி ஒன்பது காலை எட்டு மணிக்கு சந்திரன் மேஷ ராசியில் நுழைவார். இது உங்கள் பதினொன்றாம் வீடு. இதில் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், சரியாக இதே நேரத்தில் காலை மூன்று மணி அளவில் ஒரு மிகச் சிறந்த கஜகேசரி யோகம் உருவாகிறது. லக்கினத்தில் இருக்கும் குருவும் பதினொன்றாம் வீட்டில் இருக்கும் சந்திரனும் ஒருவரையொருவர் பார்க்கிறார்கள். நண்பர்களே, ஜோதிடத்தில் பதினொன்றாம் வீடு என்பது ஆசைகள் பூர்த்தியாகும் வீடு. இருபத்தொன்பது மற்றும் முப்பது ஆகிய தேதிகளில் நீங்கள் எதை தொட்டாலும் அதில் வெற்றி கிடைக்க வாய்ப்புள்ளது.
உங்கள் மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். வருமான வழிகள் அதிகரிக்கும். நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும்.
நீங்கள் மிகவும் உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் உணர்வீர்கள். ஆனால் இப்போது மிக முக்கியமான தேதி வருகிறது. டிசம்பர் முப்பத்தி ஒன்று, ஆண்டின் கடைசி நாள். இதை நாம் எச்சரிக்கை நாள் என்று அழைப்போம். காலை ஒன்பது முப்பது மணிக்கு சந்திரன் ரிஷபராசியில் நுழைவார். ரிஷபராசி உங்கள் ஜாதகத்தின் பனிரெண்டாம் வீடு. நம் சார்ட்டில் தெளிவான எச்சரிக்கை எழுதப்பட்டுள்ளது. முடிவுகள் நிலுவையில் வைக்கவும், Decision pending. முப்பத்தி ஒன்றாம் தேதி உங்கள் மனம் கொஞ்சம் சஞ்சலமடையலாம். நீங்கள் தனிமையை உணரலாம் அல்லது யோசிக்காமல் செலவு செய்யத் தோன்றலாம். பனிரெண்டாம் வீடு விரய செலவு ஸ்தானம். New Year பார்ட்டி கொண்டாட்டத்தில் நீங்கள் பட்ஜெட்டிற்கு வெளியே செல்லக்கூடும். மிக முக்கியமாக பனிரெண்டாம் வீடு பிரிவையும் குறிக்கும். கூட்டத்தில் இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் தனிமையாக உணரலாம். பிறகு ஜனவரி ஒன்று முதல் நான்கு வரை உள்ள நேரம் புதிய தொடக்கத்திற்கான நேரம். முப்பத்தி ஒன்றாம் தேதி கடந்ததும் சந்திரன் மெதுவாக முன்னேறி உங்கள் லக்கினமான மிதுன ராசியில் நுழைவார். இது ஒரு சிறப்பான மீட்சியாக இருக்கும். வாரத்தின் முடிவு மிகவும் நேர்மறையாக அமையும். முப்பத்தி ஒன்றாம் தேதி இருந்த குழப்பம் ஒன்று மற்றும் இரண்டும் தேதிகளில் தன்னம்பிக்கையாக மாறும். நீங்கள் ஆற்றல் நிறைந்தவராக உணர்வீர்கள் மற்றும் புத்தாண்டின் சவால்களை எதிர்கொள்ள தயாராக இருப்பீர்கள். இப்போது நாம் எல்லோருக்கும் மிக முக்கியமான கேள்விக்கு வருவோம். வேலை, தொழில் மற்றும் பணம்.
மிதுன லக்கினக்காரர்களே,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் ஆரம்பம் உங்கள் பாக்கெட்டை நிரப்பப் போகிறதா? என் வியாபார சகோதர சகோதரிகளே, இந்த வாரத்தின் ஆரம்ப பகுதி உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். நம்மிடமுள்ள தரவுகளின்படி டிசம்பர் இருபத்தைந்து முதல் முப்பது வரையிலான நேரம் சிறந்த பிசினஸ் நாட்கள், பெஸ்ட் பிசினஸ் டேஸ் பட்டியலில் வருகிறது. குறிப்பாக டிசம்பர் இருபத்தொன்பது மற்றும் முப்பது.
நீங்கள் ஏதேனும் புதிய ஒப்பந்தம் டில் கையெழுத்திட விரும்பினால், புதிய பொருளை அறிமுகப்படுத்த விரும்பினால் அல்லது வாடிக்கையாளரிடம் பேச விரும்பினால் இந்த இரண்டு நாட்களை பயன்படுத்துங்கள். உங்கள் ஏழாம் வீட்டில் புதனும் சுக்கிரனும் அமர்ந்துள்ளனர். புதன் வியாபார புத்தியை தருவார், சுக்கிரன் ஈர்ப்பை தருவார். உங்கள் மார்க்கெட்டிங் உத்தி மிகவும் வெற்றிகரமாக இருக்கும். பங்குச்சந்தை மற்றும் முதலீடு பற்றி கேட்டால், ஆம், முதலீடு செய்யலாம், ஆனால் டிசம்பர் இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது ஆகிய தேதிகளில் மட்டுமே. சார்ட்டில் தெளிவான ஆலோசனை உள்ளது. மேலும் முதலீடு செய்யுங்கள். Further invest. பதினொன்றாம் வீட்டில் சந்திரன் மற்றும் கஜகேசரி யோகத்தின் தாக்கம் நீங்கள் புத்திசாலித்தனமாக பணத்தை போட்டால் நல்ல லாபம் கிடைக்கும் என்பதை காட்டுகிறது. ஆனால் முப்பத்தி ஒன்றாம் தேதி நின்றுவிடுங்கள். முப்பத்தி ஒன்றாம் தேதி எந்த பெரிய நிதி அபாயத்தையும் எடுக்க வேண்டாம். ஏனெனில் பன்னிரெண்டாம் வீட்டு சந்திரன் நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். வேலை செய்பவர்களுக்கு சனி பத்தாம் வீட்டில் இருக்கிறார். சனி உங்களிடம் சொல்கிறார், கர்மாவே பூஜை. டிசம்பர் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டில் உங்களுக்கு கிடைத்த வேகத்தை இந்த வாரமும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு ஒரு மிக முக்கியமான எச்சரிக்கை உள்ளது. நீதிமன்ற விவகாரங்களை தவிர்க்கவும். உங்கள் அலுவலகத்தில் ஏதேனும் சட்ட ரீதியான சிக்கல் இருந்தால், விசாரணை நடந்து கொண்டிருந்தால் அல்லது பாஸுடன் நடக்கும் வாக்குவாதம் சட்ட வடிவத்தை எடுக்கக்கூடும் என்றால் இந்த வாரம் அமைதியாக இருங்கள். டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை லோ ப்ரொஃபைல் மெயின்டைன் செய்யுங்கள். ஏழாம் வீட்டில் உள்ள கிரகங்களின் கூட்டம் உங்கள் சக ஊழியர்கள் உங்களுக்கு துணையாக இருப்பார்கள் இருப்பார்கள் அல்லது உங்களுக்கு எதிராக அரசியல் செய்வார்கள் என்பதை காட்டுகிறது. நீங்கள் நடுநிலையான வழியை பின்பற்ற வேண்டும். ராஜதந்திரத்தை பயன்படுத்துங்கள். மொத்தத்தில் பொருளாதார நிலையை பார்த்தால் பணம் வரும் இருபத்தொன்பது முதல் முப்பது தேதிகளில். ஆனால் பணம் போகவும் செய்யும். எனவே சமநிலையை உருவாக்குவது உங்கள் கையில். உறவுகள் இவை நமது பலமாகவும் இருக்கும், பலவீனமாகவும் இருக்கும். இந்த வாரம் மிதுன லக்கினக்காரர்களே, உங்கள் உறவுகளின் வீடான ஏழாம் வீடு மிகவும் ஆக்டிவாக உள்ளது. இதை மிக கவனமாக கேளுங்கள். ஏனென்றால் இது உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை உருவாக்கவும் செய்யும், சிதைக்கவும் செய்யும். ஏழாம் வீட்டில் நான்கு கிரகங்கள் உள்ளன. சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன். இதை ஜோதிடத்தில் சதுக்கிரகி யோகம் என்போம். சுக்கிரன் மற்றும் செவ்வாய் சேர்க்கை உறவுகளில் பயங்கரமான ஈர்ப்பையும் ரொமான்ஸையும் கொண்டு வரும். கணவன் மனைவியிடையே ஈர்ப்பு அதிகரிக்கும். நீங்கள் ஒருவருக்கொருவர் நெருக்கமாக வர விரும்புவீர்கள். New Year அன்று நீங்கள் மிகச் நல்ல நேரத்தை செலவிடலாம். ஆனால் நில்லுங்கள், இங்கே சூரியனும் செவ்வாயும் கூட இருக்கிறார்கள். இவை இரண்டும் அக்னி தத்துவ கிரகங்கள். நெருப்பு எங்கே அதிகமாக இருக்கிறதோ அங்கே சுடும் அபாயமும் உண்டு. சிறிய விஷயம், மிகச்சிறிய விஷயத்தில் ஈகோ, அகங்காரம் மோதலாம். நீங்கள் என் கருத்துதான் சரி என்று சொல்லலாம். உங்கள் பார்ட்னர் இல்ல, என் கருத்துதான் சரி என்று சொல்லலாம். பார்த்து கொண்டிருக்கும் போதே New Year பார்ட்டி சண்டையாக மாறலாம். எனது ஆலோசனை என்னவென்றால், டிசம்பர் இருபத்தி ஒன்பது அன்று புதன் அங்கே வரும்போது அவர் உங்களுக்கு பேசும் சக்தியை தருவார். அமைதியாக இருந்து கோபத்தை வளர்க்காதீர்கள். பேசி தீர்த்து கொள்ளுங்கள். ஆனால் கசப்பான வார்த்தைகளை பயன்படுத்தாதீர்கள்.
சிங்கிளாக இருப்பவர்களுக்கு இந்த நேரம் மிகவும் விறுவிறுப்பானது. ஏழாம் வீட்டில் சுக்கிரன் இருப்பது உங்கள் வாழ்க்கையில் புதிய நபர் ஒருவர் நுழையலாம் என்பதை காட்டுகிறது. டிசம்பர் இருபத்தொன்பது அல்லது முப்பது ஆகிய தேதிகளில் ஏதேனும் சமூக கூடலிலோ அல்லது நண்பர்கள் மூலமாகவோ நீங்கள் ஒருவரை சந்திக்கலாம். இந்த ஈர்ப்பு மிகவும் தீவிரமாக இருக்கும். உங்கள் மூன்றாவது வீட்டில் கேது அமர்ந்துள்ளார். மூன்றாவது வீடு சகோதர சகோதரிகளின் வீடு.
கேது அங்கே பிரிவை கொண்டு வருவார். இந்த வாரம் உங்கள் சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவளிக்கவில்லை என்றோ அல்லது அவர்கள் தங்கள் உலகில் மும்முரமாக இருக்கிறார்கள் என்றோ நீங்கள் நினைக்கலாம். இதற்காக மனதை வருத்திக் கொள்ளாதீர்கள். இது ஒரு தற்காலிக கிரக நிலை மட்டுமே. அதே சமயம் குடும்பத்தின் மற்ற உறுப்பினர்களுடன், குறிப்பாக முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு சந்திரன் லக்கினத்தை நோக்கி நகரும்போது சூழல் மகிழ்ச்சியாக மாறும். இப்போது நான் வீட்டின் உண்மையான சிஇஓக்களான எங்கள் தாய்மார்கள் மற்றும் சகோதரிகளிடம் பேச விரும்புகிறேன். எங்கள் இல்லத்தரசிகள். பெரும்பாலும் ராசி பலனில் உங்களை பற்றி பேச பலர் மறந்து விடுகிறார்கள். ஆனால் மிதுன லக்கின வண்டியின் ஒரு சக்கரம் நீங்களும் தான். என் இல்லத்தரசி சகோதரிகளே, உங்களுக்கான இந்த வார பகுப்பாய்வு மிகவும் சுவாரஸ்யமானது. பாருங்கள், உங்கள் ஏழாம் வீட்டில் நான்கு கிரகங்கள் அமர்ந்துள்ளன. ஏழாம் வீடு உங்கள் கணவரின் வீடு. சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதன் எல்லோரும் அங்கேதான் இருக்கிறார்கள். இதன் நேரடி அர்த்தம் என்னவென்றால், இந்த வாரம் உங்கள் கணவரின் குணம் கொஞ்சம் நிலையற்றதாக இருக்கலாம். சில நேரம் அதிக அன்பை வெளிப்படுத்துவார், அடுத்த நொடியே சிறிய விஷயத்திற்கு கோபப்படலாம். ஒருவேளை அவருடைய வேலை அழுத்தம் வீட்டில் வெளிப்படலாம்.
இந்த வாரம் நீங்கள் உங்கள் வீட்டின் தீயணைப்பானாக மாற வேண்டும். அவர் கோபத்தில் இருந்தால் நீங்கள் அமைதியாக இருங்கள். உங்கள் மௌனம் வீட்டின் அமைதியை காக்கும். இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு புதன் அங்கே வரும்போது பேச்சுவார்த்தை மூலம் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். ஏழாம் வீடு சமூக சந்திப்புகளையும் குறிக்கிறது. இது New Year வாரம் என்பதால் உங்கள் வீட்டிற்கு விருந்தினர்கள் வருவதும் போவதுமாக இருப்பார்கள். நீங்கள் மிகவும் பிஸியாக இருப்பீர்கள். சமையலறையில் வேலைப்பளு அதிகரிக்கலாம். உங்களுக்கு சோர்வு ஏற்படும். ஆனால் உங்களுக்கு பாராட்டும் குவியும். ஏனென்றால் சுக்கிரன் அங்கே அமர்ந்திருக்கிறார். உங்கள் விருந்தோம்பல் பற்றி எல்லோரும் பேசுவார்கள். ஒரு முக்கியமான விஷயத்தை கவனியுங்கள். டிசம்பர் முப்பத்து ஒன்று அன்று சந்திரன் உங்கள் பன்னிரண்டாம் வீட்டில் உள்ளார். பெரும்பாலும் இல்லத்தரசிகள் வீட்டை அலங்கரிக்கவோ அல்லது பார்ட்டி தயார்படுத்தவோ பட்ஜெட்டிற்கு மீறி செலவு செய்து விடுவார்கள். அல்லது ஆன்லைன் ஷாப்பிங் செய்யும் போது கை நிற்காது. முப்பத்தொராம் தேதி உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துங்கள். புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக தேவைக்கு அதிகமாக செலவு செய்துவிட்டு பிறகு வருத்தப்படும் நிலை வரக்கூடாது. உங்கள் லக்கினத்தில் குரு இருக்கிறார். எல்லோரையும் கவனித்துக் கொள்ளும் ஓட்டத்தில் உங்களை மறந்து விடாதீர்கள் என்று அவர் கூறுகிறார். இந்த வார ஓயாத வேலைகளுக்கு இடையில் குறைந்தது பதினைந்து நிமிடங்களாவது உங்களுக்காக ஒதுக்குங்கள்.
அது டீ குடிக்கும் நேரமாகவோ அல்லது புத்தகம் படிக்கும் நேரமாகவோ இருக்கலாம். இது உங்கள் மன அமைதிக்கு மிகவும் அவசியம். மொத்தத்தில் வாரம் பிஸியாக இருக்கும். கணவரின் மூடில் ஏற்ற இறக்கம் இருக்கும். ஆனால் உங்கள் புத்திசாலித்தனத்தால் எல்லாவற்றையும் சமாளித்து விடுவீர்கள். ஆரோக்கியமே உண்மையான செல்வம். இந்த வாரம் கிரகங்களின் நகர்வு உங்கள் ஆரோக்கியத்தை பற்றி என்ன சொல்கிறது?
உங்கள் ஏழாம் வீட்டில் சூரியன் மற்றும் செவ்வாய் போன்ற வெப்ப கிரகங்கள் இருப்பதால், லக்கினாதிபதி புதனும் அவர்களுடனே செல்வதால் உங்களுக்கு பித்தம் தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். அசிடிட்டி, நெஞ்செரிச்சல் அல்லது காய்ச்சல் வர வாய்ப்புள்ளது. குறிப்பாக டிசம்பர் முப்பத்தி ஒன்று அன்று சந்திரன் பனிரெண்டாம் வீட்டில் இருக்கும்போது அந்த இரவு உங்கள் தூக்கத்தில் கவனம் செலுத்துங்கள். அதிக நேரம் விழித்திருப்பதோ அல்லது உணவு பழக்கங்களில் கவனக்குறைவோ ஜனவரி ஒன்று அன்று உங்களை நோயுறச் செய்யலாம். நரம்புகளில் இழுப்பது போ போன்ற உணர்வு ஏற்படலாம். ஏனென்றால் புதன் பாதிக்கப்படுகிறார். பிராணாயாமம் செய்யுங்கள். ஆழ்ந்த மூச்சு விடுங்கள். மாணவர்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் கவனம் சிதறக்கூடியது. கல்வியின் காரகனான புதன் ஏழாம் வீட்டிற்கு சென்று விட்டார். இதன் அர்த்தம் புத்தகங்களை விட உங்கள் மனம் நண்பர்களிடமோ அல்லது உறவுகளிலோ அதிகம் லயிக்கும். ஆனால் குரு இன்னும் லக்கினத்தில் இருக்கிறார். நீங்கள் முயற்சி செய்தால் குரு உங்களை வழி தவற விட மாட்டார். சட்டம் அல்லது தொடர்பியல் படிக்கும் மாணவர்களுக்கு இந்த வாரம் நல்லது. ஏனென்றால் புதன் மற்றும் குருவின் பார்வை தொடர்பு ஏற்படுகிறது. நண்பர்களுடன் சேர்ந்து படிப்பது உங்களுக்கு பயனளிக்கும். சரி நண்பர்களே, இப்போது இந்த நீண்ட விவாதத்தை முடித்து ஒரு முடிவுக்கு வருவோம். இந்த வாரத்தின் சாராம்சம் என்னவென்றால், டிசம்பர் இருபத்தொன்பது முதல் முப்பது வரை பிசினஸ் மற்றும் முதலீட்டிற்கு பொன்னான நேரம். முப்பத்து ஒன்று அன்று எந்த ரிஸ்கும் எடுக்க வேண்டாம். உறவுகளில் அன்பும் சண்டையும் இரண்டுமே உச்சத்தில் இருக்கும். எனவே உங்கள் பேச்சில் நிதானம் தேவை. ஒரு சிறப்பு எச்சரிக்கை என்னவென்றால், நீதிமன்ற விவகாரங்களை இப்போது தள்ளி போடுங்கள் மற்றும் டிசம்பர் முப்பத்தொன்று அன்று பெரிய முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கவும். இந்த வாரத்தின் சவால்களை சமாளிக்கவும் நன்மைகளை அதிகரிக்கவும் நான் உங்களுக்கு மிகவும் எளிமையான ஆனால் சக்தி வாய்ந்த மூன்று பரிகாரங்களை சொல்கிறேன். முதல் பரிகாரம் கணபதி வழிபாடு. உங்கள் ராசிநாதன் புதன் ஏழாம் வீட்டில் கூட்டத்தில் சிக்கிக் கொண்டார். அவருக்கு வலிமை சேர்க்க புதன்கிழமையன்று விநாயகப் பெருமானுக்கு இருபத்தி ஒன்று அருகம்புல் சமர்ப்பிக்கவும். மேலும் குறைந்தது நூற்றி எட்டு முறை ஓம் கம் கணபணபதையே நமக என்று ஜெபிக்கவும். இது உங்களை குழப்பத்திலிருந்து காப்பாற்றும். இரண்டாவது பரிகாரம் சூரியனுக்கு நீர் அர்ப்பணம். ஏழாம் வீட்டில் சூரியன் மற்றும் செவ்வாயின் வெப்பம் உங்கள் உறவுகளை பாதிக்காமல் இருக்க சூரியனை சாந்தப்படுத்துவது அவசியம். தினமும் காலையில் செம்பு பாத்திரத்தில் நீர், சிறிது குங்குமம் மற்றும் அட்சதை சேர்த்து சூரிய பகவானுக்கு அர்க்கியம் கொடுங்கள். இதனால் உங்கள் ஈகோ கட்டுப்பாட்டில் இருக்கும். மூன்றாவது பரிகாரம் பறவைகளுக்கு சேவை. முதலீட்டிற்கு உகந்த நாட்களான இருபத்து ஒன்பது மற்றும் முப்பது ஆகிய தேதிகளில் நீங்கள் புறாக்களுக்கோ அல்லது பறவைகளுக்கோ பச்சை பயறு அல்லது தானியங்களை உணவாக கொடுத்தால் உங்கள் பொருளாதார லாபம் பல மடங்கு அதிகரிக்கும். நண்பர்களே, நினைவில் கொள்ளுங்கள், கிரகங்கள் சுட்டிக்காட்டுகின்றன, ஆனால் கர்மாவை செயலை நீங்கள்தான் செய்ய வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் இந்த காலலை பொழுது உங்கள் வாழ்வில் புதிய நம்பிக்கைகளை கொண்டு வரட்டும். டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரவு கடிகாரம் பனிரெண்டு அடிக்கும்போது ஒரு ஆழ்ந்த மூச்சு விட்டு பழைய ஆண்டிற்கு நன்றி கூறுங்கள். புதிய ஆண்டை புன்னகையுடன் வரவேயுங்கள். நான் உங்கள் ஆஸ்ட்ரோ நண்பன். இந்த வாரம் உங்களுக்கு சுபமாகவும் மங்களகரமாகவும் இருக்க பிரார்த்திக்கிறேன். இந்த பகுப்பாய்வு உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். கமெண்டில் ஓம் நம சிவாய அல்லது ஹாப்பி New Year என்று எழுதி உங்கள் வருகையை பதிவு செய்யுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் நம் குடும்பத்தின் ஒரு பகுதியாக இணைந்திருங்கள். அடுத்த வாரம் மீண்டும் சந்திப்போம் புதிய ஆற்றலுடன். அதுவரை சிரித்துக்கொண்டே இருங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள். ஹர ஹர மகாதேவ்.